Hi friends, welcome to Sri family media. இன்றைக்கி நம்ம சேனலில் வெய்ட்லாஸ் சேலஞ்சோடைய டே சிக்ஸ்டீன் தான் பார்க்குறோம். இன்றைக்கி வந்து என்னுடைய வெயிட் ஐம்பத்தி ஒம்பது.
ஓ, எல்லாரும் சாப்பிட்டு எங்கே கிளம்புறீங்க?
ஊருக்கு.
ஆ,
ஊருக்கு.
ஊருக்கா? ட்ரெஸ்லாம் பேக் பண்ணிட்டீங்களா?
ஆ, உள்ள ரெடியாக இருக்குது.
என்ன பட்டு? இது வந்து நைட்டு வச்ச சுண்டல் குழம்பு எப்படி இருக்கு பட்டு?
அம்மா நைட்டு காரமாக வச்சல, காரம் இல்லாமல் குழம்புல தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஆ ஆமாம், இப்போ காரம் ஊர் அதில் வந்து ஊறிட்டுருக்கோம், அதனால கம்மியாக இருக்கும் காரம். இல்லை கா நைட் வந்து வச்ச உடனே சாப்பிட்டது இல்லை, ரொம்ப பிடிச்சிருக்கா?
நைட்டோட நீங்கள் இப்போ தான் நல்லா இருக்கு.
ம் சரி சரி, சாப்பிடுங்க.
My favourite காரம்னா இதுதான்.
ஃபேவரட் குழம்பா? ம் ம் சரி சரி. உனக்குடி மாமா எப்படி இருக்க? தலை மட்டும் ஆட்டினா
அப்பாவுக்கு ஃபேவரட் வந்து சாம்பார், எனக்கு தெரியும்.
சாம்பாரா? அதை விட ஃபேவரட் என்ன தெரியுமா? தேங்காய் சட்னி.
ஆ,
தேங்காய் சட்னி எல்லாத்துக்கும் தேங்காய் சட்னி இருந்தால் போதும். சாப்பாட்டு கூட தேங்காய் சட்னி நான் திக்காக வச்சு எல்லாத்துக்குமே தேங்காய் சட்னி.
உப்புமா கூட சரி, சேமியா கூட சரி.
ட்ரெஸ் அழகாக இருக்குது லேக்காக்கு.
நான் தான் இது.
ம் ம் சூப்பர் சூப்பர். சரி சாப்பிட்டு கிளம்புங்க.
இது அம்மா, நான் கிடையாது. இது எங்கள் அம்மா.
ம் நீ அம்மாவை மிஸ் பண்ண போறியா?
நாங்கள் போன உடனே அப்பா ஆஃபீஸ் போயிடுவோம், நாங்கள் ஊருக்கு போயிடுவோம்.
ம்
அப்போ நீ தான் தனியாக இருப்ப.
Cute mom.
ஓ நீ தானா?
மம்மி, நாங்கள் ஊருக்கு போயிட்டுக்கப்புறம் அப்பா வந்து ஆஃபீஸ் போயிட்டு எப்படி எனக்கு தனியாக இருப்ப?
ம் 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 கூட பத்து பேர் வ கூட்டின்னு வந்து ஜாலியாக விளையாடின்னுக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம். ஓகே சரி சரி, கா சாப்பிட்டு கிளம்புங்க.
இங்க பாரு லேக்கா, இங்க பாரு,
இல்ல அன்பு, நான் மட்டும் உன்கிட்ட உதவி கேட்கலனா நீ பாட்டுக்கு உன் ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக இருந்திருப்ப.
இங்க பாரு.
ஃபீல் பண்ற? அழுகாத, கணக்கு இருக்கேன்ல. ஆ?
காட்டே காட்டே கையெடு. சரி சரி கிளம்பு கிளம்பு. பாய். ஐயோ ஸ்டைல், ஐயோ ஐயோ.
ஐயோ, நல்லா அப்படியே அடிதான்.
சரி ஓகே கிளம்புங்க.
ரெடி ஆயிட்டு
பாப்பாங்களாம் ஒரே ஜாலியாக இருக்காங்க ஊருக்கு போக போகிறேன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி இருக்குது. ஏன்னா குழந்தைங்க இல்லாமல் வந்து வீட்டில் எப்படி இருக்கிறதுனே எனக்கு தெரியல. பட் இருந்தாலும் குழந்தைங்களோட ஆசை வந்து என்னென்னா, நம்ம இங்கேயே இருக்கோம், ஆயா வீட்டுக்கு போகணும், வெளியில் போகணும் அப்படின்ற ஒரு ஆசை இருக்கும். அவங்க ஆசைக்காக சரி ஓகேடா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
பேக்ல என் தங்கச்சி இந்த குட்டி பர்ஸு, இதுக்குள்ள என்ன இருக்கு பாக்குறீங்களா?
என்னென்னா பாப்பா ஒரு பர்ஸ் வந்து உள்ளே வச்சுருக்கா, அதில் என்ன வச்சுருக்கான்னு சொல்லிட்டு பெரிய பாப்பா காமிக்கிறா பாருங்களேன்.
இதுக்குள்ள பேப்பரு, ஷார்ப்னர், பென்சிலு, எரேசரு.
ம்
இப்பதான் மெயின் திங் வருது.
என்னது?
அப்பா அம்மா ஃபோட்டோ எதுக்கு தங்கம்? அப்பா அம்மா ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்க?
சும்மா.
சொல்லு.
சும்மா.
சொல்லுடா.
சும்மா வச்சிருக்கேன்.
ஆ.
சும்மா வச்சிருக்கேன்.
அதான் ஏன்?
வச்சிருக்கேன்.
என்னன்னு சொன்னாதான்.
போர் அடிக்க பாப்பல வச்சிருக்கேன்.
அம்மா அப்பா பாசமாக இருக்கா உனக்கு? மிஸ் பண்ணுறியா? ஆனால் ஊருக்கும் போகணும். ஆ, ஊருக்கும் போகணும், அம்மா அப்பா ஞாபகமும் வரும். அதனால் ஃபோட்டோ எடுத்துன்னு போய் பார்த்துக்க போறியா?
இது குட்டி இது குட்டி பர்ஸ்ல போட்டு பேக்குள்ள அடி வச்சுக்கிறாங்க.
உனக்கு என்னடா மூளை இது? உனக்கு என்னடா மூளை இது? நீ தங்கமே.
எல்லாத்தையும் எடுத்து வை முதல்ல.
எடுத்து வச்சாச்சு, மேக்கப் திங்ஸ் எடுத்து வச்சாச்சு. இது மேக்கப் பத்தியா?
இதோ.
ஐலைனரு, லிப்ஸ்டிக்கு, அதில் கையில் பேண்டு, ஐப்ரோ.
ஆ, அவளுக்கு மட்டும் பேண்டு.
ம்.
எனக்கு பேண்டு.
ஆ, எனக்கு பேண்டு.
சரி, அங்கே போய் இன்னொன்று வாங்கிக்கிங்க, அன்றைக்கி வாங்கின மாதிரி.
ஆ, நல்லா வேணாம், யாருக்கும் வேணாம்.
சரி, ஓகே.
செல்லக்குட்டியா பட்டுக்குட்டியா சாப்பிடுங்க. Bye bye.
Bye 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 bye. பாப்பாங்களாம் ஊருக்கு கிளம்பிட்டாங்க. அவங்க ஊருக்கு கிளம்பிட்டாலும் நம்மளுடைய வயிறு வந்து என்ன தான் வந்து நீங்கள் ஃபீலிங்கில் இருந்தாலும் வயிறு பசிக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி வந்து காலைல டிஃபன் ஃபஸ்ட்டாக வந்து நான் என்ன எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தர்பூசணி ஒரு கப்பு ஃபுல்லாக, அதுக்கப்புறம் ஒரு அரை சப்பாத்தி, அப்புறம் ஒரு முட்டை மட்டும் ஆம்லேட் போட்டு எடுத்துக்கிட்டேன். இதுதான் வந்து. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா பப்பாளி பழம் ஒரு பன்னெண்டு மணி இருக்கும். அந்த டைமில் வந்து டிவி பார்த்துட்டே பப்பாளி பழம் கட் பண்ணி சாப்பிட்டேன். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா பசங்களை விட்டுட்டு பார்த்தீங்கன்னா உடனே வந்துட்டார். என்ன ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அப்புறம் சமைக்கலையான்னு வந்து கேட்டார். சரின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து தக்காளி சாதம் மாதிரி பண்ணி நானும் ஒரு சின்ன கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். சரி, எனக்குன்னு என்ன செய்யறதுன்னு தெரியல, ஏன்னா அவருக்கு அந்த டைமுக்கு வந்து செஞ்சதால் செஞ்சு சாப்பிட்டுட்டு ஒரு நாலு மணி இருக்கும். நாங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் வேலை இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா குருவி எப்படா வந்து அந்த குட்டியெல்லாம் பெருசாகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்கோம் நாங்கள். உண்மையாக ரொம்ப ஆசையாக இருக்குது, எப்படா அந்த சவுண்டு கேட்கும், அந்த குட்டி குஞ்சு பொரிச்சுன்னா ஒரு சவுண்டு வரும் இல்லைங்களா, உள்ளவே உட்காந்துட்டு அந்த சவுண்டுக்காக வந்து எதிர்பார்த்துட்ருக்கேன். இப்போ வந்து சரின்ட்டு ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம் நாங்கள்.
கிளம்பிட்டு அப்படியே வந்து படத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டே இருந்தார். ஆக்சுவலாக படத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு தான் நான் ரெடி ஆனேன். அங்கே போனவுடனே பார்த்தீங்கன்னா எனக்கு மைண்டெல்லாம் மாறிடுச்சு. எதுக்காக போயிட்டு வேஸ்ட்டாக செலவு பண்ணிக்கிட்டு, எல்லா படமும் வீட்டில் தான் போயிட்டே தானே இருக்குது, எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போன வேலை மட்டும் முடிச்சுட்டு வா போகலாம். அதுக்கு பதிலாக அதுக்கு வா நீ படத்துக்கு கூப்பிட்டு போகிற காசுக்கு எனக்கு வந்து நீ வேறு ஏதாச்சும் வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம்.
ஆ
இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு வரும்போதெல்லாம் ஃபுல்லாக இருட்டிடுச்சு.
நாங்கள் சந்தைக்கு போயிட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தோம் அப்படின்னா, மரவள்ளி கிழங்கு, காய் அந்த மாதிரிலாம் எதுவுமே வாங்கலை.
ஆனால் லைட் வெளிச்சம் பாருங்கள்.
ஒன்லி மரவள்ளி கிழங்கு, சப்போட்டா பழம், அதுக்கப்புறம் வந்து ஸ்வீட் கார்னு, அப்புறம் என்ன தர்பூசணி. தர்பூசணி மேலே வைக்காத, கீழே வச்சுரு. தர்பூ அப்புறம் வந்து கிர்னி பழம், இதெல்லாம் தான் போயிட்டு நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். நைட்டு டின்னருக்கு வந்து எனக்கு இதுதான் ஒரு ஸ்வீட் கார்ன் ஃபுல்லாக.
ஒரு ஸ்வீட் கார்ன் ஃபுல்லாக நைட்டுக்கு வந்து டின்னரே இதுதான். நல்லாயிருக்கு. இப்போ எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா டின்னருக்கு வந்து நான் அதை சாப்பிட்டுட்டு உடனே வந்து திரிபலா சூரணம் குடிச்சிட்டு தூங்க போகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னியோட டே எனக்கு டயட் வந்து இப்படி தான் போச்சு. நாளையோட டயட் என்னன்றதை நாளைக்கு பார்க்கலாம். Thanks for வாட்சிங். கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யார் யாருக்கெல்லாம் வீடியோஸ் வந்து பு பிடிச்சது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கங்க. வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு வந்து கண்டிப்பாக யூஸ் ஆகும். ஏன்னா எப்படி வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து தெரியாமல் இருக்கும். இது வந்து அவங்களுக்கு ஒரு ஐடியா தான். இப்படியே ஃபாலோ பண்ணணும்னு கிடையாது. பட் இந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணால் நமக்கு வெயிட் லாஸ் ஆகுது அப்படின்றது வந்து அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? Thanks for வாட்சிங். பாய்.